அனுர அரசாங்கம் வந்து ஏதோ புலம்பெயர் தமிழர்களுக்கு ஆதரவாகவும் செயற்படுகிறது.
விடுதலை புலிகள் காலத்தில் வந்து தான் 10 தொடக்கம் 15 லொரிகளில் சுயநல அரசியலுக்காக வந்து
மாவீரர் துயிலும் இல்லங்களை தாவரவியல் பூங்காவாக மாற்றுவதற்கு அரசியல் கட்சிகள் முயற்சி செய்து வருகிறார்.
மாவீரர் துயிலும் இல்லம் என்ற பெயர் அழிந்து போகும் என்ற
மாவீரர்கள் யார் என்று பார்த்தால் இந்த தேச விடுதலைக்காக உயிர் நீத்தவர்கள். மாவீரர்களுடைய துயிலும் இல்லங்கள் மாவீரர்களுடைய துயிலும் இல்லமாகவே பாதுகாக்கப்பட வேண்டும். அது
தங்களுக்கு அறிந்தவர்கள் தங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் இப்போ போட்டு கொடுக்குற அந்த பிரச்சனை ஒன்று.
போட்டு கொடுக்கிறார். வணக்கம் வினோயன், இன்றைக்கு என்ன முக்கியமான விடயம்?
வணக்கம் மோகன்ராஜ். இன்றைக்கு முக்கியமான விடயம் வந்து மாவீரர்கள் போராளிகள் குடும்ப நல காப்பகத்தின் தலைவர் வந்து முக்கியமான அறிக்கை ஒன்று விட்டுருக்கார், பார்த்தீங்களா?
தீபன் அவர்கள் வந்து முக்கியமான அறிக்கை ஒன்று விட்டிருக்கிறார். என்னென்று பார்த்தால், மாவீரர் துயிலும் இல்லங்களை தாவரவியல் பூங்காவாக மாற்றுவதற்கு அரசியல் கட்சிகள் முயற்சி செய்து வருகிறார்கள். இதற்கு எதிரான ஒரு கையெழுத்து போராட்டத்தை முன்னெடுப்பதாக அவர் ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருக்கிறார் இந்த ஊடகங்களுக்கு.
நிச்சயம் மோகன். இவர் வந்து தனது ஊடக அறிக்கையில் வந்து குறிப்பிடுற விஷயம் வந்து இது வந்து ஒரு சுயநல அரசியலுக்காக வந்து அரசியல், அதாவது வந்து மாவீரர் துயிலும் இல்லங்கள் என்ற பெயரை மாற்றி அமைத்து இது வந்து ஒரு தாவரவியல் பூங்கா என்ற ஒரு பெயரில் மாற்றப்படும் போது இது போராளிகளுக்கான முக்கியத்துவம் மாற்றி இது வருங்காலத்தில் இது மாவீரர் துயிலும் இல்லம் என்ற பெயர் அழிந்து போகும் என்ற வகையிலான தனது கருத்தை தெரிவித்துள்ளார்.
உண்மையிலேயே ஒரு சில கட்சிகள், அரசியல் கட்சிகள் சுய லாபத்திற்காக இந்த துயிலும் இல்லங்களினுடைய புனிதத்துவத்தை சீர்குலைத்து அது ஒரு தாவரவியல் பூங்காண்டு ஒரு குறுகிய பரப்புக்குள் கொண்டு வர முயற்சி செய்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்.
நிச்சயமா.
அதே நேரத்தில் அவர் இன்னொரு விடயத்தையும் குறிப்பிட்டார். என்னென்னு பார்த்தால், இந்த மாவீரர்களுடைய பெற்றோர் வந்து அவமதிக்கப்படுகிறார்கள். மொழி சார்ந்தோ இனம் சார்ந்தோ அல்லது பல்வேறுபட்ட காரணங்களால் வந்து இந்த மாவீரர்களுடைய பெற்றோர் வந்து அவமதிக்கப்படுகிறார்கள். இது வந்து நடக்கக்கூடாத ஒரு விடயம். உண்மையிலேயே இது வந்து நாங்கள் ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு விடயம்தான். மாவீரர்கள் யார் என்று பார்த்தால் இந்த தேச விடுதலைக்காக உயிர் நீத்தவர்கள். அப்ப அவர்களுடைய பெற்றோரை நாங்கள் அவமதிப்பு செய்வது வந்து மிகவும் கண்டனத்துக்குரியதும் கண்டிக்கக்கூடிய ஒரு விடயம். இப்பொழுது இருக்கின்ற மக்கள் அதனை சீர் செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்தும். இந்த ஊடக சந்திப்பினுடைய அவர்களுடைய வேண்டுகோளாகவும் இருக்கிறது.
அது நீங்கள் குறிப்பிட நிச்சயமா மோவின் வந்து இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, தாவர பூங்காவாக மாற்றப்படும் போது எத்தகையான விளைவுகள் வருங்காலத்தில் ஏற்படும்
அடுத்த சந்ததிகளுக்கு இது தொடர்பான ஒரு புரிந்துணர்வு இருக்குமா? அப்ப மாவீரர்கள் யார் என்றால் யார், அவர்களுடைய தியாகம் என்ன என்ற விடயங்கள் வந்து மழுங்கலிக்கக்கூடிய ஒரு விடயமாகவும் இது காணப்படுகிறது.
காணப்படுகின்றதுன்னு அவர் குறிப்பிடுறார்.
அவர் குறிப்பிடுகிறாரோ இல்லையோ அதுதான் உண்மை. மாவீரர்களுடைய துயிலும் இல்லங்கள் மாவீரர்களுடைய துயிலும் இல்லமாகவே பாதுகாக்கப்பட வேண்டும். அது ஒரு வரலாற்று அடையாளங்கள். எங்களுடைய சுதந்திரத்துக்காகவும் உரிமைக்காகவும் போராடி உயிர் நீத்தவர்களுடைய தியாகங்கள் தான் அங்கு புதைக்கப்பட்டிருக்கிறது. அது விதைகள். அப்ப அந்த விதைகள் வந்து சரியான முறையில நாங்கள் கடத்தி செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். தாவரவியல் பூங்காவை மாற்றுவது வந்து எந்த ஒரு காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம், ஒரு சிறுபான்மை இனத்தை சார்ந்த ஒரு நபராக. அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் அவர் சொல்லுகிறார். என்னென்று பார்த்தால், ஒரு சில அரசியல் கட்சிகள் தங்களது சில லாபத்திற்காக செயற்படுகிறார்கள். தங்க ஒரு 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 கட்சியின் ஆதிக்கத்தில் தான் இந்த மாவீரர் துயிர் இல்லங்கள் எல்லாம் காணப்படுகிறது. அப்ப இதெல்லாம் நடக்கக்கூடாது.
அதுதான் அவங்க தான் அதை பராமரித்து கொண்டு வராங்க என்ன மாதிரியான தனது கருத்துக்களையும் குறிப்பிடுறார். இது வந்து பரந்துபட்ட அளவில் மக்கள் அபிப்பிராயத்தையும் கொண்டு மக்களாலே பராமரிக்கப்பட்டு இதுக்கான தனியார் நிர்வாகம் கொண்டு இது நடத்தப்பட வேண்டும். எந்த ஒரு கட்டத்திலும் இது அரசியல் கட்சிகளுக்கோ தங்களது சுய லாபங்களுக்காக இது செயற்படக்கூடாது என்ற வகையில் தனது கருத்தை
முக்கியமாக இதில் நாங்கள் கவனிக்கக்கூடிய விடயம், மாவீரர்கள் வந்து எல்லோருக்கும் பொதுவானவர்கள். அப்ப ஒரு சிலருக்கு உரிமை கொண்டாட முடியாது. அவர்கள் ஒரு சில உரிமை கொண்டாடும் பட்சத்தில் அது என்னென்றால் அது ஒரு திசை மாற்றம் அடைந்து கொள்ளலாம். ஒருவருடைய ஆதிக்கத்துக்குள்ளே இருக்க முடியாது. ஏனென்றால் மாவீரர்கள் வந்து பொதுவானவர்கள், எல்லோருக்கும் உரியவர்கள் அவர்கள். அப்ப எல்லோருக்கும் உரியவர்களை ஒரு சில அரசியல் லாபத்திற்காக ஒரு சில கட்சிகள் அதை தவறாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அப்ப இதை வருங்காலத்தில் அதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். முற்றாக அது தவிர்த்துக் கொள்ள வேண்டும் இல்லை, நிறுத்தப்பட வேண்டிய ஒரு விடயம். ஆகவே இவ்வாறான தொடர்ச்சியான விடயங்களை நாங்கள் அறிந்து கொள்வோம். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் கவனிக்க வேண்டும்.
அதில் வந்து மெயின் எல்லை குணவம்ச தேரர் ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட்டிருக்கார். வந்து இப்போ நிவாரண பணிகள் போய்கொண்டிருக்கு தானே.
யா
அப்போ இது தொடர்பாக வந்து இது தொடர்பான வாக்குவாதங்களும் இது தொடர்பான பிற என்ன வாத பிரதிவாதங்களும் போய்கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் வந்து எல்லை குணவம்ச தேரர் குறிப்பிட்ட விஷயம் வந்து விடுதலை புலிகள் காலத்தில் வந்து தான் 10 தொடக்கம் 15 லொரிகளில் வடக்கு மாகாண மக்களுக்காக நிவாரணப் பொருட்களை அனுப்பி வச்சிருந்தான்னு குறிப்பிட்டிருந்தேன்.
உண்மையிலேயே அவர் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்றாரு. என்னன்னா, விடுதலை புலிகளுடைய காலத்தில் வந்து விடுதலை வடக்கு பகுதி, குறிப்பாக யாழ்ப்பாணத்திற்கு வந்து 10 தொடக்கம் 15 வரையான லொரிகளில் நிவாரணப் பணிகளை பொருட்களை அனுப்பியிருந்தார்.
யாழ்ப்பாணம்.
எப்பொழுதுன்னு பார்த்தா அந்த சுனாமி காலத்துல.
ம்
இது வந்து என்னுடைய தனிப்பட்ட ரீதியில் அனுப்பப்பட்டிருந்தார். இதற்கு உதவி செய்தவர் யார் என்றால் கொழும்பில் இருக்கின்ற ஒரு ஊடகத்தை சேர்ந்த ஒரு முக்கிய பிரமுகர்.
ம்
அவருடைய பெயரை நான் குறிப்பிட விரும்பவில்லை. அவருக்கும் விடுதலை புலிகளுக்கும் ஒரு சம்பந்தம் இருந்தது. அதன் அடிப்படையில் தான் இவ்வாறு அனுப்பியிருந்தேன் என்ற ஒரு விடயத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் வந்து தமிழ் மக்கள் சிங்கள மக்களும் எல்லாம் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்று அந்த தேரர் குறிப்பிட்டு இருக்கிறார்.
அதான்
ஆனால் இவர் இவ்வாறு குறிப்பிட்டாலும் இந்த இணைவுக்கு இணைவு சாத்தியப்பாட்டை உடைப்பவர்கள் யார்? பொதுவாகவே சொல்ல விரும்பல.
நான் சொல்ல விரும்பல.
ஒரு சில மதவாதிகளும் இனவாதிகளும் தான் இந்த இணைவுகளையும் சிறுபான்மை இனத்தினுடைய உரிமைகளையும் பறித்துக் கொள்கிறார்கள். அந்த பறிப்புக்கு எதிராகத்தான் இந்த போராட்டம் இருக்கிறது. எனவே இந்த பறிப்புகளை நீங்க நிறுத்தினால் இந்த போராட்டங்களும் நிறுத்தப்படலாம், நல்லிணக்கமும் இலங்கையில் ஏற்படும். அண்மையில கூட இப்படி நல்லிணக்கம் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கும் போது மட்டக்களப்புல ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று நடந்தது. பிரச்சனை என்ன?
நிச்சயமா நிச்சயமா. அது
நிச்சயமா தொல்லியல் திணைக்களத்தின் ஒரு ஆக்கிரமிப்பு, அதுக்கு எதிரான ஒரு போராட்டம் அப்படி அப்படியே நடந்து கொண்டிருக்கு. நேற்றைய தினமும் கூட முத்தையங்காட்டு குளத்துல பெரிய ஒரு பிரச்சனை.
தொடர்பான பெரிய ஒரு பூதாகரமாக அந்த சம்பவம்.
முத்தையங்காட்டு வெள்ளப்பெருக்கில் வெளிவந்த என்றெல்லாம் சொல்றார்கள். அப்ப இதுகளை தவிர்த்து கொண்டாலே நல்லிணக்கம் ஏற்படும். நீங்கள் அப்ப அதுகளையும் பற்றி கொஞ்சம் கதைத்துக் கொள்ளலாம் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
நிச்சயமாக அடுத்த விஷயம் ஒன்று பார்ப்போம். வந்து என்னன்னா நிவாரணப் பணிகள் போயிட்டு இருக்குதானே. அந்த நிவாரணப் பணிகளின் போது அரசு அதிகாரிகளின் இடையூறுகளோ இல்லை நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க, உங்களுக்கு சரியான நிவாரணம் வந்து சேரல, இதுக்கு நீங்க இதால நீங்க என்ன மனவிரக்தி அடைந்தீங்கன்னா அது தொடர்பாக புகார் அளிப்பதற்காக அரசாங்கம் தற்பொழுது அதாவது குறுகிய தொலைபேசி இலக்கம் ஒன்று அறிமுகப்படுத்திருக்கு.
தொலைபேசி
என்ன
என்னென்றால் 1905 என்ற இலக்கத்துக்கு அழைப்பினை ஏற்படுத்தி இந்த அரசு அதிகாரிகள் விடுகின்ற பிழைகளை புகார் அளிக்க முடியும். யாருக்கு என்று பார்த்தால் ஜனாதிபதி செயலகத்திற்கு. ஜனாதிபதிக்கு நீங்கள் புகார் அளித்தது என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளலாம். அது தொடர்பான சட்ட நடவடிக்கைகள் ஏற்படுத்தப்பட்டு அரசு அதிகாரிகள் தவறு விளைக்கப்படும், அரசு அதிகாரிகள் தண்டிக்கப்படுவார்கள் என்ற ஒரு விடயத்தை தான் இது குறிப்பிடுகிறது.
அதில் நிச்சயமாக வந்து கிராம நிலதாரிகள் பல பல இடங்கள்ல அந்த இடையூறுகள் விளைவித்தால் தங்களுக்கான சரியான நிவாரணங்களை பெற்று தரவில்லை எனவும் மக்கள் அதிகப்படியான இடங்களில் வந்து முறைப்பாடுகளையும் செய்து வருகிறாங்க. இது வந்து நம்ம காணொலிகள் மூலம், பேஸ்புக் காணொலிகள் மூலமாகவும் பல சமூக வலைதளங்களையும் கண்டிருக்கோமே நம்ம.
கண்டிருக்கிறோம். முக்கியமாக இதுல ஒரு அவதானிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயம் என்னென்று பார்த்தால், ஒரு அனர்த்தம் ஏற்பட்டால் உடனடியாக ஓடி செல்பவர்கள் யாரும் வந்தால் இந்த அரசு அதிகாரிகள். அவ்வாறு தியாகத்துடன் வேலை செய்கின்ற அரசு சேவை செய்கின்ற அரசு அதிகாரிகளுக்கு எங்களுடைய இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிற அதே நேரத்தில் ஒரு சில அரசியல் அரசாங்க அதிகாரிகள் அரசியல் தலையீட்டின் அடிப்படையிலோ அல்லது பஞ்சி சோம்பல் வெள்ளத்துக்கு கால் வச்சா கிரந்தி வந்துருமோ என்ற பயத்திலேயோ மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு கூட அவர்களுக்கு உதவி செய்யாமல் இருக்கிறார்கள்.
அது மட்டுமல்லாமல் தங்களுக்கு
இது வந்து ஒரு சட்ட ரீதியான ஒரு பிழையான விடயம். அப்ப அவர்களை தான் நாங்கள் கண்டிக்கின்றோம். அவர்கள் தொடர்பான ஒரு முறைப்பாட்டை நீங்கள் கொடுக்கலாம்.
அதிலே வந்து நிச்சயமாக குறிப்பிடப்பட வேண்டும். யாழ்ப்பாணத்தில் ஒரு பகுதியில் அதிகப்படியான மக்களுக்கான நிவாரணத் தொகை அறிவிக்கப்பட்டிருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்தின் பின்னர் அந்த எண்ணிக்கை குறைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க அதை பத்தி அறிஞ்சீங்களா?
பேஸ்புக்ல எல்லாம் பேஸ்புக் இல்ல அந்த ஊடகங்கள்ல வந்து தகவல் ஏன் இப்ப இவ்வளவு கொடுக்குறீங்க என்று கேள்வி கேட்டதுக்கு அப்ப சரியான தகவல் எடுத்து குறைக்கப்பட்டிருக்கிறது
குறைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இப்படியான பிரச்சனைகளும் இருக்கு. ஏனென்றா வந்து தங்களுக்கு அறிந்தவர்கள், தங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் இப்ப போட்டு கொடுக்குற அந்த பிரச்சனை ஒன்று.
போட்டு கொடுக்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு. இந்த அனர்த்த வேலைகளிலும் சுகபோக வாழ்க்கையை அனுபவிப்பதற்காக மக்களுடைய வரிப்பணங்களையும் மக்களுடைய நிவாரணப் பொருட்களையும் கொள்ளையடிக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியும் பரவி வருகிறது. குறிப்பாக மலையக மக்களுக்கு அந்த போதிய அளவான நிதி ஒதுக்கப்பட்டிருந்தாலும் அது சரியான முறையில் சென்றடையவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. குறிப்பாக இது தொடர்பாக இன்னொரு முக்கியமான விடயத்தையும் பார்க்கணும். அந்த அதிகளவான மழை வீழ்ச்சி மற்றது போன்ற காரணத்துல வந்து இந்த விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்ப சில பேர் குத்தகைக்கு எடுத்து அந்த விவசாய நிலங்களை செய்து வருகிறார்கள். அந்த குத்தகைக்கு கொடுத்த உரிமையாளர்கள் இருக்கிறார்கள் தானே, அப்ப எங்களுக்கு தான் இது அழிவு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி அவங்க போய் நிவாரணத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். குத்தகைக்கு எடுத்தவர்கள் விவசாய நிலத்தையும் இழந்து, பொருட்களையும் இழந்து, வீட்டையும் இழந்து குத்தகை பணத்தையும் கொடுத்து நிவாரணத்தையும் இழந்த ஒரு கதை இந்த சமூக ஊடகங்களை பரவி வருகிறது.
அது சரியான நிவாரணத்தையும்
அப்ப இதையும் உண்மை நிலை ஆராய்ந்து அரசாங்கம் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய ஒரு சிறிய வேண்டுகோள்.
அது மட்டும் இல்லாமல் மேலதிகமாக பார்த்தோம்னா வந்து அமிர்தலிங்கம் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறை பேராசிரியர் அமிர்தலிங்கம் வந்து குறிப்பிட்ட விஷயம் என்னென்னா வந்து மக்களுக்கான நிவாரணம் பணிக்கான இது அது வந்து அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கு. இது எந்த அளவு தூரம் அரசாங்கம் அதாவது அதிகப்படியான நிவாரணங்கள் வழங்கப்பட்டிருக்கு. அதிகப்படியான நிவாரணங்கள் 25,000 தொடக்கம் 1 கோடி வரைக்குமான நிவாரணங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த தொகையை எப்படி அரசாங்கம் ஈடுகட்ட போகின்றது வந்து பெருங்குழப்பம் இருக்கு. அதுலேயும் வந்து இந்த வெளிநாட்டு உதவி நிதி உதவிகளை பெற்றுத்தான் இந்த அரசாங்கம் இதை நிறைவேற்றுறதுக்காக பார்க்கிறது.
குறிப்பாக அவர் இன்னொரு முக்கியமானது சொல்ற, அந்த புலம்பெயர் தமிழர்கள், புலம்பெயர் மக்கள் வந்து இந்த அரசாங்கத்தின் மீது அதிகப்படியான நம்பிக்கை வைத்துள்ளார்கள்.
ஆஹா,
அதன் அடிப்படையில் வந்து அந்த புலம்பெயர் மக்கள் வந்து அதிகளவான நிதியை வந்து அரசாங்கத்திற்கு கொடுத்து வருகிறார்கள்.
நிச்சயமா. இதுக்கு முதலான அரசாங்கங்கள் வந்து நடைமுறை இருக்கும்போது பாரிய அழிவுகளும் ஏற்பட்டிருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த அரசாங்கத்தில் இல்லாத நம்பிக்கை வந்து தற்போதைய அரசாங்கத்தில் புலம்பெயர் மக்களுக்கு இருக்கு. அதன் காரணமாக அதிகப்படியான நிதியை தற்பொழுது அரசாங்கத்துக்கு வழங்கி மக்களுக்கான தேவைகள் நிறைவேற்றும்படி புலம்பெயர் மக்கள் ஆணை பிறப்பித்திருப்பார்கள்.
அந்த புலம்பெயர் மக்கள் சொல்லிக்க புலம்பெயர் தமிழர்கள் என்ற ஒரு விடயம் உள்வாங்க பெறும். அப்ப இதை வச்சுதான் அந்த எதிர்கட்சிகள் வந்து தங்களுடைய வாய்க்கு தீனியை போட்ட மாதிரி அந்த அரசாங்கத்துக்கு எதிரான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள்.
நிச்சயமா நிச்சயமா.
கடந்த காலத்துல இது முக்கிய பெரிய ஒரு பேசுபொருளாக இருந்தது.
அதுலேயும்
அனுர அரசாங்கம் வந்து ஏதோ புலம்பெயர் தமிழர்களுக்கு ஆதரவாகவும் செயற்படுகிறது என்று எல்லாம் பேரால் அந்த உதயம் கம்மம்பில போன்ற அரசியல்வாதிகள் வந்து தெரிவித்திருந்தார்கள்.
அது மட்டும் இல்லாமல் இதுல இன்னொன்று முக்கியம் பார்க்கணும். அரசாங்கம் இப்படியான அதிகப்படியான நிதிகளை ஒதுக்கி மக்களுக்கான பிரச்சனையை சரியாக கையாளுகின்றது என்ற காரணத்தினால எதிர்கட்சிகள் கொஞ்சம் பாயெடுத்து போயிருக்கின்றன.
பாயடிச்சு போயிருக்கிறார்கள்.
தங்களுக்கான கதைக்க விடமே இல்லை. இப்ப சாணக்கியனும் கூட அண்மையில தெரிவிச்சிருந்தா அரசாங்கம் மிகவும் சிறப்பாக செயல்படுகின்றது. பிறகு
இவராக சொல்ல வெள்ள அனர்த்தத்துக்கு நீங்க தான் காரணம் என்று மாதிரி சொல்லி அந்த அனர்த்த நேரத்திலையும் பாராளுமன்றத்துக்கு கூட்டுங்கோ நாங்க கதைக்க போறோம் என்று சொல்ல அரசாங்க சார்பில் என்னையா ஒரு நாள் போல கதைக்கிற கதையா அதுல இருந்து வேலை போய் செய்யலாமே என்றெல்லாம் சொல்லப்படும்.
அது மட்டும் இல்லாம தமிழ் எம்பிக்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, ஜனாதிபதி கண் விழித்து படுற துயரம் மிகவும் துயரப்பட்டு கஷ்டப்பட்டு தனது கடமையில ஆட்டி வருகிறான்னு தனது மக்களை.
யாழ் கிளிநொச்சி மாவட்ட எம்பி ஆறு சிறிதரன் ஐயா கூட ஜனாதிபதி சிறப்பாக செயற்படுகிறார் என்ற ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டிருந்தார்கள்.
நிச்சயமா இது மக்கள் மனதில மட்டுமில்லை, எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் மனத்திலையும் அனுர் இருந்துட்டாருன்னு நினைக்கிறேன் நான்.
நாங்க இப்ப அனுரா ஜனாதிபதிக்கு இப்ப செம்பளிப்போம் என்ற ஒரு கருத்து வரும்.
கதிரை போட்டு இருந்துட்டார்.
அதை தவிர்த்து கொண்டு நாங்கள் மற்ற விடயத்துக்கு போவோம்.
நிச்சயமா இல்ல.
தொடர்ச்சியான இவ்வாறான செய்திகளை அறிந்து கொள்வதற்கு நீங்கள் அணுக வேண்டிய விடயம் என்ன?
யாழ்ரா சேனல்.
யாழ்ரா சேனல். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.